Madam வணக்கம்.
வணக்கம்.
நவராத்திரியில கொலு வச்சு வழிபாடு பண்றது ஒரு வகை. நிறைய வீடுகளில் கொலு வச்சு வழிபடுற வழக்கங்கள் இல்லை. நாங்க எப்படி வழிபடணும் அப்படின்னு நிறைய வாசகர்கள் கேட்குறாங்க. அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதல் வேணும்.
சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இப்போ கொலுக்கு வந்து நீங்கள் நவராத்திரியில் கொலு படி வைக்கல, இல்லை பொம்மைகள்லாம் நம்ம வந்து ஒரு 3 படியோ ஒரு படியோ எதுவுமே நம்ம வைக்காம ஒரு சிம்பிளாக நவராத்திரி வீட்டில் கொண்டாடணும் அப்படின்னா டெய்லி காலையில் சாயங்காலம் 2 நேரமும் லலிதா சகஸ்ரநாம பாராயணம் பண்ணலாம், லலிதா திரிசதி சொல்லலாம், தேவி மகாத்மியம் பண்ணலாம். இதெல்லாமே உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா துர்கா அஷ்டகம் வந்து சொல்லலாம். சின்னதாக ஒரு குத்து விளக்கு ஏற்றி அந்த குத்து விளக்குக்கு பூஜை பண்ணலாம். இது 9 நாளும் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது. லாஸ்ட்டு 3 டேஸ் கூட நம்ம பண்ணலாம். ஸோ 30th, 1st and 2nd இந்த 3 நாளும் பண்ணாலுமே போதுமானது. சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரையிலும் மற்றும் மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 4:19 மணி வரையிலும் திதியை, பின்பு திருத்தியை. இன்றைய நட்சத்திரங்கள் மாலை 4:34 மணி வரையிலும் சித்திரை, அதற்கு பின்பு சுவாதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மாலை 4:34 மணி வரையிலும் பூரட்டாதி, அதற்கு மேல் உத்திரட்டாதி. மேஷராசி நேயர்களுக்கு இன்று 7ஆம் இடத்தில் சந்திரன் செவ்வாயோட சஞ்சாரம் செய்கிறார். இந்த சஞ்சாரம் இன்றைய நாளில் இவர்களுக்கு கணவன் மனைவி ஒற்றுமை சுமூகமாக இருக்கும். திருமண யோகங்கள் ஒரு சிலருக்கு கைகூடும். இன்றைய நாளில் எண்ணிய காரியங்கள் நிறைவேற விநாயக பெருமானின் அருளை நீங்கள் பெறலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு இன்று உத்தியோக செய்யும் இடத்தில் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் உங்கள் உயர் அதிகாரிகளால் வந்து போகும். இருந்த போதிலும் எந்த அளவுக்கும் பெரிய பிரச்சனைகள் இன்று இல்லை. இன்று மேஷராசி நேயர்களுக்கு தன லாபங்களும் உண்டு. வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமையும். ரிஷபராசி நேயர்கள் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் செவ்வாய் தன லாபங்கள் நிறைந்த நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தையும் தரும். இன்றைய நாளில் உங்களினுடைய வெளிநாட்டு நண்பர்கள் மற்றும் வெளிநாட்டிலிருந்து வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது. பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் திருமண விஷயங்கள் மற்றும் விட்டு போன திருமண விஷயங்கள் அனைத்தும் இன்றைய நாளில் உங்கள் முயற்சிகளில் வெற்றி அடையலாம். மிதுன ராசி நேயர்கள் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் செவ்வாயும் இன்று பூர்வ புண்ணிய பலங்கள் அதிகரிக்கும். இன்றைய நாளில் மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிய நண்பர்களின் உறவுகள் கிடைக்கும். இந்த புதிய நட்புகள் மூலமாக உங்களினுடைய தொழில் ஸ்தானம் உயரும்.
வியாபாரம் மற்றும் வழக்கு விசாரணை இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த குழப்பங்களும் தீரும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று சகோதர சகோதரிகளின் மூலமாகவும் நற்செய்திகள் வர உண்டு. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மனதிற்கு நல்ல ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். பல மாதங்களாகவே இருந்து வந்த ஒரு மன சுமை குறையும். கொடுக்கல் வாங்கல் இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இன்று சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் சந்திரன் செவ்வாயுடன் சேர்ந்த சஞ்சாரம். இன்று பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் முயற்சிகள் செய்யலாம். இந்த வீடு வாங்குவது, விற்பது மற்றும் ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு இன்று நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமையும். பல மாதங்களாகவே நீங்கள் இந்த பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள், வழக்கு விசாரணை இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் மாற்றங்கள் கிடைக்கும். இன்றைய நாளில் இந்த கடகராசி நேயர்களுக்கு சில செலவுகள் காத்திருக்கிறது. உயர் அதிகாரிகள் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களில் உங்களினுடைய உரையாடல்கள் மூலமாக நல்ல பதில்கள் வரும். சிம்மராசி நேயர்கள், இன்று சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகம் கலந்த நாளாக அமைகிறது. உங்களினுடைய உறவினர்கள் மூலமாக நற்செய்திகள் உண்டு. பல நாட்களாகவே இருந்து வந்த சில மன போராட்டங்களும் தீரும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று மனதளவில் ஒரு நல்ல தைரியம் கொடுக்கக்கூடிய நாளாகவும் அமைகிறது. இன்று சிம்மராசி நேயர்களுக்கு பெண்களுக்கு குறிப்பாக உங்கள் பிறந்த வீட்டால் லாபங்கள் கிடைக்கும். தொலைந்து போன பொருட்களும் மீண்டும் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இரண்டாம் இடத்தில் சந்திரன் செவ்வாயுடன் இருக்கிறதுனால உங்களினுடைய வார்த்தைகளில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. சில நேரங்களில் நம்மளினுடைய வார்த்தைகளினால் குழப்பங்களும் பிரச்சனைகளும் வந்து போகும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று மனம் விட்டு பேசுவதற்கு நண்பர்கள் வருவார்கள் மற்றும் நண்பர்களினுடைய இந்த வருகை உங்களுக்கு ஆனந்தத்தை தரும். கன்னிராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானால் வேலை விஷயத்தில் அலைச்சல்களும் மற்றும் வேலை பலுவும் அதிகமாக இருக்கலாம். இதனால் உடல் சோர்வு ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. துலாம் ராசி அன்பர்கள், இன்று சந்திரன் துலாம் ராசியில சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாயுடன் இருக்கக்கூடிய இந்த சஞ்சாரம் சற்று உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன தொய்வுகளை அப்பப்போது கொடுக்கலாம். இன்று குழந்தை பாக்கியம் எதிர்பார்த்தோருக்கு அதற்கான நற்செய்திகள் காத்திருக்கிறது. கூட பிறந்த சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் இவர்களினுடைய குடும்பத்திலேயும் ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான செய்திகள் வரும். இது உங்களுக்கு நல்ல ஒரு மற்றற்ற மகிழ்ச்சியை கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மாலை நேரத்தில் குடும்பத்துடன் ஒரு ஆன்மீக பிரயாணங்கள் செல்வதோ அல்லது ஆலய வழிபாடோ மனதிற்கு நிம்மதியை தரும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மூலமாக பணவரவு வரலாம். கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். புதிய வியாபார முயற்சிகள் இன்று உங்களுக்கு வெற்றியை தரலாம்.
இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த நவராத்திரியில் சுமங்கலி பெண்களின் வருகை வீட்டிற்கு நீங்கள் தாம்பூலங்கள் கொடுப்பதும் மற்றும் தாம்பூலங்கள் பெறுவதும் மனதிற்கு நல்ல ஒரு ஆறுதலையும் நிம்மதியும் கொடுக்கும். நீண்ட நாட்களுக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்களால் சந்தோஷங்கள் வரும். தனுசு ராசி நேயர்கள் காதல் வாழ்க்கை வெற்றியடையும். இன்று இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு சில முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வரலாம். பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஒரு மனக்குழப்பங்கள் தீரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் மாறும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்றைய நாளில் தனுசு ராசி நேயர்களுக்கு காலை வேளையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. மகர ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் துலாம் ராசியில சஞ்சாரம் செய்வதனால் அலுவலக வேலைகளில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். பெண்களுக்கு குறிப்பாக உங்கள் உயர் அதிகாரிகளால் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் மற்றும் அலுவலகத்தில் நீண்ட நாட்களாக தொடர் பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கும் இன்று நல்ல செய்திகள் உண்டு. இடமாற்றங்கள் மற்றும் சம்பளம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பணப்பட்டுவாடா இதில் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் மாறும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று எதிலும் வெற்றி கிடைக்கும். நீங்கள் இன்று நிதானமாக யோசித்து செயல்பட்டால் இந்த நாள் உங்களுக்கு சாதகமான பலன்களே உண்டு. குரு பகவானின் சஞ்சாரம் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் சில முக்கிய முடிவுகளை எடுப்பதும் மற்றும் இது பணம் சம்பந்தப்பட்டதும் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டதுமாக அமையும். வியாபாரம் செய்பவர்கள் யோசித்து செயல்படலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. சந்திர பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கிறார். இன்று பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. சந்திரனின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு பல வகையிலேயும் சில மனக்குழப்பங்களை கொடுக்கலாம். இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்று முக்கிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. கும்பராசியில் அவிட்டம் சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரனினுடைய சஞ்சாரம் நற்பலன்களை கிடைக்கும். பல நாட்களாக உங்களினுடைய உறவினர்களிடத்தில் இருந்து வந்த பகை மாறும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் செலவுகளும் காத்திருக்கிறது. திடீர் செலவுகள் மற்றும் திடீர் கொடுக்கல் வாங்கல், கடன் பிரச்சனைகள் இதில் இன்றைய நாளில் உங்களுக்கு சற்று மனதில் குழப்பங்கள் வந்து போகலாம். பங்கு சந்தையின் முதலீடுகளை இன்றைய நாளில் தவிர்க்கலாம். கும்பராசி நேயர்களுக்கு இன்று பிள்ளைகளால் மன நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். மீனராசி நேயர்கள் பூரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திரன் 8ஆம் இடத்தில் செவ்வாயுடன் சஞ்சாரம் செய்கிறார். இவர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது.
பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்று விநாயகப் பெருமான் ஆலய தரிசனம் சிறந்தது. பால் அபிஷேகம் செய்து மற்றும் பச்சரிசி தானம் செய்யலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை தீரும். கொடுக்கல் வாங்கல் மற்றும் பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீர இன்று உங்களுக்கு புதிய கடன் வசதிகள் மற்றும் கடன் பெறுவதிலையும் நல்ல ஒரு லாபத்தை பெறலாம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்குறைகளும் தீரும். கணவன் மனைவி ஒற்றுமை மற்றும் பிரிந்தவர்கள் ஒன்று கூடுவதும் இன்று மனதிற்கு ஆறுதலை தரலாம். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.